அமலாக்கத்துறையை ஆரம்பித்தது கள்ளக்கடத்தல், கருப்பு பணம், பண பரிமாற்றம் இதையெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு தவிர அரசியல் கட்சி தலைவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் அமலாக்கத்துறை ஆரம்பிக்கப்படவில்லை. ஆனால் தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேல் அமலாக்கத்துறை தலைவர்கள் மீது இந்த பொலிட்டிக்கல் வெண்டேட்டா என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், தமிழில பழிவாங்கும் நடவடிக்கை அரசியல் ரீதியாக தொடர்ந்து தலைவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கையில அமலாக்கத்துறை இறங்கியது. இப்பொழுது தலைவர்கள் இந்த தேசத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்த குடும்பத்தின் தலைவர்களை, இந்த தேசத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்ற தலைவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில மோடி ஆட்சி ஏற்பட்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை, the young Journal என்று ஒரு அசோசியேட் ஜேர்னல் என்ற ஒரு பத்திரிகை ஆரம்பித்திருந்தால், இந்த அசோசியேட் ஜேர்னல் என்பது காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்களால், ஜவஹர்லால் நேரு அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இந்த பத்திரிகை என்பது நாட்டு மக்களுக்கு பல செய்திகளை சொல்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நாடு விடுதலை அடைவதற்கு பத்தாண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. இதுதான் நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகை. இந்தியில ஒன்று, உருதுல ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அது நீண்ட இடைவெளிக்கு பிறகு பண சிக்கலால் நிறுத்தப்பட்டது. அதற்கு பிறகு யங் இந்தியா என்று ஒரு லாபம் ஈட்டாத ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அதிலிருந்து பணம் கட்சியும் அந்த நிறுவனமும் உதவி செய்திருக்கிறது. எந்த பண பரிமாற்றமும் இல்லை, எந்த சொத்து பரிமாற்றமும் இல்லை. ஆனால் பழிவாங்க நடவடிக்கையில இவர்கள் இப்படிப்பட்ட மிகப்பெரிய பழிவாங்க நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள். ஒரு மூத்த குடிமகள், இந்த தேசத்தின் தியாக திருவிளக்கு என்று அழைக்கப்படுகின்ற அன்னை சோனியா காந்தி பத்தாண்டுகள் பிரதமராவதற்கு வாய்ப்பு இருந்தது. நான் பிரதமராக முடியாது, இந்த மக்களோடு மக்களாக வாழ்கிறேன் என்று இந்தியாவிற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த தியாக தலைவிதான் அன்னை சோனியா காந்தி அவர்கள். அவர் மீது இந்த தேசத்தின் முகமாகவும் குரலாகவும் இருக்கின்ற தலைவர், எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மீதும் இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை கண்டித்து தேசம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு எல்லா மாவட்ட தலைவர்கள் தலைநகரிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இப்பொழுது மாநில தலைநகர் சென்னையில அமலாக்கத்துறை அலுவலகம் முன்பாக சாஸ்திரி பவன் அருகே இந்த ஆர்ப்பாட்டத்தை என்னுடைய தலைமையில ஏற்று ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறோம். இந்த அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கின்ற குற்றப்பத்திரிகை திரும்ப பெற வேண்டும் என்ற முழக்கங்களோடு இந்த ஆர்ப்பாட்டம் இப்போது நடைபெற்று இங்கே கைதாகி இப்பொழுது சிறைக்கு காவல்துறை அழைத்து சென்று கொண்டிருக்கிறது.